நண்பர்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம Malaysia ஏர்போர்ட்டில் இருக்கோம், கேஎல்ஏ டூ. இப்போ வந்து நம்ம ஒரு ஊருக்கு போக போகிறோம். புதுசாக ஒரு ஊர், இது வரைக்கும் நம்ம போகவே இல்லை. அது எந்த ஊ எந்த ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிங்க பார்ப்போம். இங்கேருந்து நமக்கு வந்து ரெண்டரை மணி நேரம் Travel. கேஎல்லேருந்து ரெண்டரை மணி நேரம் Travel. டிக்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி எண்பது வெள்ளி வந்தது, சரிங்களா? நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஆறாயிரரூவா டிக்கெட் ப்ரைஸு. ஸோ எந்த ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட் வந்து பத்து இருபதுக்கு, இப்போ மணி வந்து கரெக்டாக ஏழு மணி ஆகுது. நமக்கு இன்னும் டைம் இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு செக்இன் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போகலாம். நமக்கு வந்து எஸ் அண்ட் டி அங்கே வந்து நமக்கு போர்டிங் பாயிண்ட்டு. நம்ம எந்த ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். வெப் செக்இன் இங்கேயே நம்ம பண்ணிக்கணும். நம்ம அங்கே கவுண்டருக்கு போனோம்னா அது தனியாக காசு கேட்குறாங்க. அதனால் வந்து இங்கேயே வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வந்து செக்இன் பண்ணியாச்சு. இப்போ வந்து லக்கேஜை வந்து ட்ராப் பண்ணணும். வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆள் இருப்பாங்க, நீங்கள் அங்கே போய் கொடுத்துக்கலாம். இது வந்து மிஷின், நம்மளே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம போய் ட்ராப் பண்ணிடலாம். ஸ்கேன் பண்ணோன்னா உள்ளே போட்டுரும், லக்கேஜ் போயிடும். Yeah okay
This one the pull tab. This.
oh
Okay, until it's disconnect like this one.
okay
Okay, insert. And then stick it over here.
okay okay
Okay. One mini tag here.
okay okay.
Yeah. One on the boarding pass and one leave it behind. Okay. Okay, and then scan the back tag. Mm-hmm. Okay, done.
Oh thirteen K G.
thirteen K.
Ah okay
Okay, sir.
yeah done.
Okay, enjoy your flight.
Yeah thank you very much.
Okay, you're welcome.
Thank you. Okay, so அது வந்து எப்படி நம்ம லக்கேஜ் ஆட்டோமேட்டிக்காக நம்ம போடுறது அப்படிங்கிறத அண்ணன் சொல்லி கொடுத்துருப்பாரு. அதை நீங்கள் பார்த்துக்கங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது, நம்ம க்யூவில் நிற்க தேவையில்லை. ஸோ இப்போ நம்ம போகிற இது வந்து பார்த்திங்கன்னா ஜே அண்ட் கே. வாங்க போகலாம். அடுத்து வந்து இமிக்ரேஷன். இமிக்ரேஷன் முடிச்சுட்டு நம்ம வீடியோ எடுப்போம். ஓகே நண்பர்களே, ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ராசஸிங் முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து நம்ம கேட் நம்பரை நோக்கி போயிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். இன்றைக்கி போய் நம்ம புது ஊர் பார்க்க போகிறோம். நமக்கு ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா பத்து இருபதுக்கு. இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணி தான் ஆகுது. இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது. நான் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாகவே வந்துட்டேன்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளே போயிட்டு அப்படியே லைட்டாக சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம சாப்பிடுவோம். அங்கே பாருங்கள், ஃப்ளைட்லாம் போகுது. இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணுற நாள் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஆகஸ்ட் முப்பது. நாளைக்கு முப்பத்தொன்று வந்து Malaysia சுதந்திர தினம். ஆனால் நம்ம வந்து கேஎல்ல இல்லை. ஏன் அப்படின்னா கேஎல்ல வந்து சுதந்திர தினத்தை வந்து அந்த மெர்டேகா ஸ்கொயரில் வந்து கொண்டாடலை அவங்க. அந்த மஸ்ஜித் இந்தியாவில் அந்த சம்பவத்தினால அவங்க கொண்டாடலை. ஸோ அதனால் வந்து நம்மளும் வந்து அதை வீடியோ எடுக்க முடியாது. அதனால் இப்போ நம்ம பிளான் பண்ணி டக்குன்னு இப்போ வேறு இடத்துக்கு கிளம்பியாச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கோம் ஓல்ட் டவுன் ஒயிட் காஃபியில்.
ஆர்டர் பண்ணிட்டு வந்தாச்சு. இது அலாரம் அடிக்கும். அலாரம் அடித்தோடனே போயிட்டு நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வரலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூப் ஒன்று சொல்லியிருக்கோம். ஒரு சிக்கன் சூப். சிக்கன் சூப் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது வெள்ளி ஒன்று. முடிஞ்சால் நீங்கள் வந்து அங்கே ஏர்போர்ட்டில் வெளியிலேயே சாப்பிட்டு வந்துடுங்க. உள்ளே வந்துட்டிங்கன்னா விலை அதிகம் எல்லாமே. ஓகே, வாங்க போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த தண்ணி பாட்டில் ஒன்று அஞ்சு வெள்ளி. இந்த சூப் வந்து ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது வெள்ளி. நல்லா சூடாக இருக்குங்க, பசிக்குது நண்பர்களே, வாங்க சாப்பிடுவோம். ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்லேயுமே சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இப்போ பசிக்குது. மணி வந்து இப்போ எட்டு மணி எட்டரை தான் ஆகுது. நம்ம ஃப்ளைட்டே பத்தரை மணிக்கு. அப்புறம் சாப்பாடு அங்கே வந்து கொடுக்குறதுக்கு பதினோரு மணி ஆயிரும். அது வரைக்கும் தாங்காது. அதனால் சாப்பிடுவோம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். நல்லாயிருக்கும். ஆனால் இதை சுடுதண்ணியில் நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா நிறையா நூடுல்ஸ் வரும். தவு சிக்கன் எல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆஹா, அந்த சிக்கன் அருமையாக இருக்குது. சூப்பர். ஓகே நண்பர்களே, சாப்பிட்டாச்சு. வாங்க போவோம். நம்ம சாப்பிட்டது வந்து பார்த்திங்கன்னா ஓல்ட் டவுன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட் நம்பர் வந்து கே டுவெண்ட்டி லாஸ்ட்டு லாஸ்ட்டில் போகணும். வாங்க, கே டுவெண்ட்டி அதான் கேட் நம்பரு. ஆனால் திடீர்னு சேஞ்ச் ஆகிடுச்சு. கிட்டக்கு போய் பார்க்குறேன், அப்புறம் ஜே ஜே டுவெல் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. ஸோ இதுக்கு தான் வந்து நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வரணும். அப்போ தான் இந்த மாதிரி ஏதாவது சேஞ்ச் ஆனால் கூட கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக நடந்து போகலாம். இல்லைன்னா ஓடணும். கே டுவெல் இதுதான் நம்ம கேட் நம்பர். ஓகே, நம்மளுடைய கேட்டில் வந்து உள்ளே வந்து உட்காந்தாச்சு மக்களே. இப்போ தான் ஃப்ரீயாக இருக்குது. திடீர்னு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நான் ரொம்ப ஃப்ரீயாக நடந்து போனேன். நமக்கு இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது அப்படின்ட்டு கிட்டக்கு போய் பார்த்தா அப்படியே சேஞ்ச், அப்படியே தலைகீழாக திரும்ப நம்ம எங்கேருந்து வந்தோமோ திரும்ப தலைகீழாக அந்த இடத்துக்கு வந்து மறுபடியும் உட்காந்துருக்கோம். வேகமாக நடந்து வந்து நம்மளுடைய ஃப்ளைட் இப்போ தான் வந்திருக்கு. மணி கரெக்டாக வந்து பத்தே கால் ஆகுது. இப்போ தான் வந்தது ஃப்ளைட். ஸோ பாருங்கள், இப்போ தான் லக்கேஜ்லாம் ஏறிக்கிட்டு வந்தது. நம்ம லக்கேஜ் இருக்குது பாருங்கள், ரோஸ் கலரில். இப்போ தான் மேலே ஏறுது. ஒரே மேகமூட்டமாக இருக்குது. வந்து ஃப்ளைட்டில் வந்து சீட்டில் வந்து உக்காந்தாச்சு. நல்லா குளு குளுன்னு இருக்குது. ஏதோ பனிமலை மேலே போன மாதிரி இருக்குது. அவ்வளோ பாருங்கள், இங்கே பாருங்க, ஃபுல்லாக புகையாக இருக்குது. நல்லா ஃபுல்லாக எவரெஸ்ட் மலை மேலே போன மாதிரி இருக்குது. வாவ், Merdeka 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 Merdeka. மர்டேக்கானால மர்டே மர்டேக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் கொடுக்குறாங்க. சுதந்திரத்தை தினத்துக்காக ஜூஸ் கொடுக்குறீங்க. ஆமாம், this one. Thank you. எல்லாரும் வாங்க, மர்டேக்கா கொண்டாடுவோம். மலேசியர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Merdeka Merdeka Merdeka. வந்து இப்போ லேண்ட் ஆயாச்சு.
Dear guests, please be
நம்ம ஊருக்கு வந்தாச்சு. வாங்க வெளியில் போகலாம். Tata bye, thank you. இந்த ஊர் என்னன்னு பார்ப்போமா? போய் கண்டுபிடிச்சிட்டிங்களா அக்கா? நல்லா இருக்கீங்களா? Okay, bye bye. ஆ பாருங்க, இதான் வந்து நம்ம வந்த ஃப்ளைட். நல்லா மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன் வெளியில். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை மணி நேரம் Travel. ஆனால் ஃப்ளைட்டு கீழே இறங்கும் போது தான் வந்து பயமுறுத்தி விட்டுருச்சு பார்த்துங்க. அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஆடிடுச்சு. கீழே ஜம்முன்னு கொஞ்சம் இறங்குச்சா பயந்துட்டோம் எல்லோரும். நண்பர்களே, இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஊருக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத யாராவது கண்டுபிடிச்சிங்களா? நானே சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து sabah Kotakinapalu அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். ஆனால் இப்போ வந்து இந்த இமிக்ரேஷனை முடிச்சுட்டு எனக்கு வெளியாகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் டூரிஸ்ட் வர்ற நினைக்கிற மக்களுக்கு இந்த விஷயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா, Malaysia, sabah, sarawak இது எல்லாம் Malaysia எல்லாம் சேர்ந்தது அப்படிங்கிறது தான் நான் நினச்சேன். சேர்ந்து தான் இருக்குது, எல்லாம் Malaysia தான், ஓகேங்களா? ஆனால் இங்கே வந்து உள்ளக்க வர்றதுக்கு நம்ம இமிக்ரேஷன் அட்டன் பண்ணணும். அதாவது இப்போ நீங்கள் Malaysia வில் Kuala lumpur லேருந்து இப்போ லங்காவி போகிறீங்கன்னா இமிக்ரேஷன் தேவையில்லை. அதே போல் Kuala lumpur லேருந்து நீங்கள் பினாங்கு போகிறீங்க அப்படின்னா இமிக்ரேஷன் தேவையில்லை. நீங்கள் டொமஸ்டிக் வழியாகவே நீங்கள் வெளியாயிடலாம், பேக் எடுத்துகிட்டு வெளியாயிடலாம். ஆனால் இங்கே வந்து இமிக்ரேஷன் அட்டன் பண்ணணும். எல்லா பேருமே Malaysia விலேருந்து வர்ற மக்கள் கூட இமிக்ரேஷன் அட்டன் பண்ணணும். அப்போ நம்மக்கிட்ட வந்து அவங்க என்ன கேட்க, நான் வந்து ரிட்டன் டிக்கெட் போடல, நான் ரூம் போடலை, சாதாரணமாக வந்துட்டேன். நம்ம இப்போ உதாரணத்துக்கு நம்ம கேஎல்லேருந்து பினாங்கு போகிறதுக்கு நம்ம எப்படி போவோம் அந்த மாதிரி நான் வந்துட்டேன். ஏன்னா எல்லாம் Malaysia தானே அப்படிங்கிறதுக்காக. ஆனால் ரெண்டரை மணி நேரம் Travel. ஆனால் இங்கே வந்தால் இமிக்ரேஷன் அட்டன் பண்ணுறோம். இமிக்ரேஷனில் வந்து ரிட்டன் டிக்கெட் எங்கேன்னு கேட்குறாங்க. ரிட்டன் டிக்கெட் கண்டிப்பாக வேணும்.
ரெண்டாவது ரூம்பு. எல்லாமே ஒரு நாட்டுக்கு புதுசாக ஒரு நாட்டுக்கு போனால் நமக்கு என்னென்ன கேட்பாங்களோ அது எல்லாமே நீங்கள் கேட்குறாங்க. நீங்கள் Malaysia வில் ஏற்கனவே Kuala lumpur இல் வந்து விசாவோடு வந்திருந்தாலும் இங்கே வர்றதுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்துட்டு திரும்ப போகிறதுக்கு ரிட்டன் டிக்கெட் வேணும், ரூம் புக்கிங் வேணும், இதெல்லாம் வேணும், பார்த்துக்கோங்க. ரூம் புக்கிங் கூட ரொம்ப அழுத்தி கேட்கல, ரிட்டன் டிக்கெட் மட்டும் கேட்குறாங்க. ரிட்டன் டிக்கெட் எடுத்துகிட்டு வாங்க. நான் எதுவுமே எடுத்துகிட்டு வரலையா, அதோட வந்து இங்கே உட்காந்து அப்புறம் ரிட்டன் டிக்கெட்டை போட்டு நான் போனேன். ஏன்னா நான் வந்துட்டு ஒரு எத்தனை நாள் சுற்றலாம், எத்தனை மாதம் விசா கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் வந்துட்டு ரொம்ப நாள் சுற்றலாம், ஒரு ஒரு மாதம் கூட சுற்றலாம்னு நினச்சி வந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பத்து நாளில் ரிட்டன் டிக்கெட் போட்டிருக்கேன். முப்பது நாள் விசா கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வந்து இந்தியாவிலேருந்து வரவங்களுக்கு முப்பது நாள் விசா கொடுக்குறாங்க. Malaysia லேருந்து வந்தாங்கன்னா ஆறு மாதம் விசா கொடுப்பாங்களாம். அதனால் வந்து ரொம்ப கவனமாக தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து வந்து நம்ம வெளியில் போகிறோம், ரூம் போடுறோம், அங்கே போய் பேசுவோம். மதியானம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு வெளியானது, சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிடுச்சு இப்போ வெளியாக. இங்கேருந்து கிராப் டாக்ஸி பிடிச்சி நம்ம ரூமுக்கு போகிறோம். நம்ம ஏர்போர்ட் வெளியில் வந்தாச்சு. அப்படியே ஜில்லுன்னு இருக்குங்க, செம்ம கூலிங்காக இருக்குது ஏரியா, ஐஸ் ஐஸாக இருக்குது. Kotakinapalu ஏர்போர்ட் வெளியில் நிற்கிறோம் பாருங்க. அப்படியே நம்ம வந்து கேஎல்ஏ ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. கிராப் டாக்ஸி புக் பண்ணியிருக்கோம். ஸோ கிராப் தான் வந்து ஈஸி. நீங்கள் வந்து கிராப் புக் பண்ணிக்கோங்க. ஏர்போர்ட் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து ஏர்போர்ட் டாக்ஸியும் இருக்குது. நீங்கள் லாங் போகிறீங்க அப்படின்னா ஏர்போர்ட் டாக்ஸி நீங்கள் எடுத்துங்க. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து டாக்ஸியில் உட்காந்தாச்சு. ஒரே மழையாக இருக்குது. மழை பெஞ்சுன்னா நம்ம வெளியில் சுற்றி பார்க்க முடியாத, கஷ்டமாயிருமே. நல்லா மழை பெஞ்சிருக்கு மக்களே. ஃபுல்லாக மழை காலமாக இருந்ததுன்னா நம்மளால் சுற்றி பார்க்க முடியாது. பார்ப்போம். அப்பா ஒரு வழியாக ஒரு ரூமுக்கு வந்தாச்சு. ஏர்போர்ட்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு. பக்கத்தில் தான், ஆனால் சரியான ஜாம், டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. மணி ஏழு மணியா. இந்த ரூம் வாடகை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம Kuala lumpur மாதிரி அங்கே அந்த Malaysia வில் இருக்கிற மாதிரி ரோடுலாம் பெருசாக அது வேறு மாதிரி இல்லை, கொஞ்சம் சின்னதாக தெரியுது. இந்தோனேஷியா மாதிரி கொஞ்சம் இருக்குது. நாளைக்கு காலையில் பார்ப்போம் sabah எப்படி இருக்குன்னு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளையிலேருந்து சாபாவை சுற்றுவோம். Tata, bye bye.